Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இப்போ வரக்கூடிய guru peyarchi palangal தான் சொல்ல போகிறேன். guru peyarchi பலன்களில் உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. 8லேருந்து குரு 9க்கு வரப்போகிறார். 9ஆம் இடம் ஓடி போகணுன்ட்டு 9ஆம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க. அது குரு வச்சு தான் சொன்னது. அப்போ இவருடைய குரு அந்த 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இருந்தாலும் அது வரக்கூடிய இடம் சுக்கிரன் வீடாக இருக்கிறனாலையும், புதன் ராசியாதிபதி புதன் உங்களுக்கு கன்னி, அவருக்கு ஆகாதனாலையும் சில சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் முடிவு சுபமாக தான் இருக்கும். முடிவு சுபமாக தான் இருக்கும். அதனால் ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பல்வேறு வழியில் உங்களை ஈடுபடுத்தி வெற்றி காண வைப்பார். பல பிரயாணங்கள் மூலிமா நீங்கள் ஜெயிப்பீங்க, சாதிப்பீங்க. பல தொடர்புகள், மக்கள் தொடர்புங்க ஏற்படும். ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, நிலையாக இருக்க மாட்டீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையுமே ஏற்றமாக இருப்பீங்க. நல்லது தான் நடக்க போகுது. அதனால் பயப்படாதீங்க. 9ஆம் இடத்துல குரு வந்துட்டுனால நல்லதாக இருக்கும். அவர் பார்க்குற இடம் கூட பார்த்தீங்கன்னா 1 3 5 பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு அந்த இருந்த சோம்பல் தனம் மறைஞ்சிரும், சுறுசுறுப்பு வந்துடும், நல்ல குணங்கள் ஏற்படும். இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ யோசிப்பீங்க. ஆஹா, நம்ம முன்னாடியே யோசிக்காமல் போயிட்டுமே இது அப்படின்னு இப்போ நினைப்பீங்க. இருந்தாலும் அந்த யோசித்து செயல்கள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். உங்களுக்கு வந்து பாராட்டு புகழ் எல்லாமே கிடைக்கும். பல வழிகளில் உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது ஒரு குரு வழிபடலாம். குருவாக நீங்கள் மதிக்கிறவங்கள வணங்கி அவங்ககிட்ட உதவி ஒத்தாசை கேட்கலாம். பெரிய மனுஷங்க தொடர்புலாம் கிடைக்கும். அவங்களால நன்மை நடக்கும். பிரபலமாக இருக்கவங்களாம் கன்னிராசிக்கு கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அது வந்து இது வரைக்கும் தடைப்பட்டிருக்கும், அந்த டச் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது அந்த டச்சு தானாகவே வரும். இல்லை நீங்களே போய் ஏற்படுத்திக்கலாம். அதனால தப்பு கிடையாது. ஒருத்தர் பிரபலமாக இருக்கார், அவர் உங்களுக்கு தெரிஞ்சவர்ன்ற போது கண்டிப்பாக போகலாம். ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போய் சேர்ந்துக்கலாம், அவரோட இருந்துக்கலாம். இப்போ உள்ள காலகட்டம் நல்லா இருக்கனால கண்டிப்பாக நல்லா வருவீங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை பார்க்குறாரு குரு. முயற்சியால் வெற்றி பெறுவீங்க, சாதனை பண்ணுவீங்க, எல்லாத்தையும் சாதிப்பீங்க, தைரியம் வந்துடும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. எதுவுமே துணிஞ்சு இறங்கிடுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் அந்த 3ஆம் இடத்தை இன்லான்ற இடம், தன்னுடைய கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா மாமனார் மாமியார் வகை சொல்லக்கூடியது, அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும். இந்தாங்க இதை வச்சுங்க, இது மூலிமா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல நடந்திருக்கு. அது மாதிரி தான் அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. கன்னிராசிக்கு கண்டிப்பாக நடக்கும். விற்காத பொருள் விற்கும், வாங்காத பொருளை வாங்கி மகிழ்வீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். வீடு மனை சம்மந்தப்பட்டதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஏன்னா இப்போ தான் அது நடக்க போகுது. வீடை விற்கணும்னு நினச்சிப்பீங்க, அது விற்றுரும் இப்போ இனிமேல். அது இல்லாமல் வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, அதுவும் வாங்கிடுவீங்க. ஒரு வீடை விற்றுட்டு ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு வண்டியை விற்றுட்டு ஒரு வண்டியை வாங்குவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. ஒன்று போனால் ஒன்று வரும். இது மாதிரி தான் உங்களுக்கு உள்ள காலகட்டமாக இருக்க போகுது. நன்மை தான் நடக்க போகுது. 5ஆம் இடத்தை பார்க்கறனால பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
பல ஸ்தல யாத்திரைகள்லாம் போயிட்டு வரீங்க, புண்ணிய ஸ்தல யாத்திரை போயிட்டு வரீங்க, ஆன்மீக சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருடைய பழகுவீங்க, அவங்க மூலிமா நீங்கள் பேசப்படுவீங்க, பிரபலமாவீங்க, நீங்களே பிரபலமாவீங்க. கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக பிரபலமாவாங்க இப்போ உள்ள காலகட்டத்தில். இதெல்லாம் நடக்கும். மக்கள் தொடர்பு கிடைக்கும். அப்புறம் வந்து புத்திர புத்திரிகள், உங்களுடைய குழந்தைங்கள்லாம் நல்லா மேன்மைக்கு வருவாங்க, பாராட்டு பரிசெல்லாம் பெறுவாங்க. அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இது மாதிரிலாம் நான் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க போகுது. கன்னிராசிக்கு வந்து ஓஹோன்னு தான் இருக்க போகிறீங்க. அதனால் கன்னிராசியில் பிறந்து நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் எல்லாமே ஜெயித்து வர போகிறீங்க. அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், குருவை வந்து வழிபட்டு வரலாம், தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வரலாம். நீங்கள் உங்கள் ராசி புதனாக இருக்கனால பெருமாள் வழிபட்டு வரலாம், லக்ஷ்மி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்கள். அப்படி பண்ணும்பொழுது பிராமணங்களுக்கு பண்ணுங்கள். ஏழை பிராமணர்கள் அதில் இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது எல்லா ஜாதி மதத்துலேயும் இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். எல்லாமே அவங்க எளியோராக இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்களா இருக்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது மாதிரி சாதுக்களுக்கு வந்து உதவி ஒத்தாசை பண்ணுங்கள், தான தர்மம் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்க 9ல் இருக்கிற குருவாலையும் அந்த பார்வை பற்ற பலங்களான 1, 3, 5 இந்த இடத்துல பார்க்கறனாலையும் கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி நீங்கள் ஓஹோன்னு இருக்க போகிறீங்க. நன்மை தான், மேலுக்கு மேலே நல்லது தான் நடக்க போகுது. நீங்கள் தான் ராஜா அப்படின்னு சொல்ல போகிறாங்க ஆணாக இருந்தால், நீங்கள் தான் ராணி அப்படின்னு சொல்ல போகிறாங்க நீங்கள் பெண்ணாக இருந்தால், குழந்தைங்களாக இருந்தாலும் நீங்கள் தான் எல்லாமே இளவரசன் இளவரசி இப்படி தான் சொல்லுவாங்க எல்லாம். மேன்மை பெற்ற பெயர்லையே அது சொல்லக்கூடியது. அதனால் இதில் கன்னிராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மேன்மைக்கு வருவீங்க, நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி முடிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.